அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் தனசேகருங்க. நம்ம பேச போகிற டாபிக் என்னென்னா வேளாண்மை. வேளாண்மையில் நிறையா வந்துருச்சு. இயற்கை வேளாண்மைன்னு சொல்கிறாங்க, அப்புறம் மருந்தடிக்கிற வேளாண்மை இருக்குது. ஆனால் நாம் இப்போ வந்து பார்க்க போகிறது Tamilar velanmai. Tamilar வேளாண்மைங்கிறது புதுசு கிடையாது. இது வந்து நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்து போனது தான். பார்த்தீங்கன்னா புறநானூறு பாட்டுலேயே வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர பொருள் உயரும், பொருள் உயர கொடி உயரும், குடி உயர கோன் உயர்வான்னு பாடியிருக்காங்க. ஒரு பாட்டுலேயே நமக்கு முழுசாக எல்லா தரத்தையும் கொண்டு போய் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, வரப்பை உயர்த்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு வானம் பார்த்த பூமியை எடுத்துக்கிட்டாலே நம்ம வந்து நீரை கட்டமைச்சு வேளாண்மை செய்ய முடியும். அதுதான் நம்ம Tamilar வேளாண்மையுடைய பேசிக் கான்செப்ட். அப்போ அதை எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம இப்போ டீட்டெயிலாக பேச போகிறோம். வரப்பு உயர்த்துறதுனா சாதாரண உயர்த்துறது இல்லைங்க. ஒவ்வொரு வயல்லையும் வரப்பு கிட்டத்தட்ட அஞ்சு அடி உயர்த்தணும். வானம் பார்த்த பூமிக்கு நம்ம பேசுகிறோம். நீர் இருக்கிறது, நீர் இல்லாத ரெண்டு கட்டமைப்பு இருக்குது. நாம் நீர் இல்லாத வானம் பார்த்த பூமியை இப்போ நீர் உருவாக்கி எல்லா வேளாண்மையும் அதை செய்ய போகிறோம். அதுதான் வந்து வரப்பை உயர்த்துறது. அப்போ வரப்பை ஐந்து அடி உயர்த்திட்டோம்னா ஒவ்வொரு ஏக்கரையும் ஒரு ஸ்கொயராக பண்ணி அஞ்சு அஞ்சு அடி உயர்த்திட்டிங்கனாலே ஒரு ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டுகளில் வந்து பெய்கின்ற மழையை ஃபுல்லாக உள்ளேயே சேமித்து வைத்து நிலத்தடி நீரை ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகிடும். நீங்கள் வந்து சிறப்பாக மூணாவது வருஷம் செய்யலாம். அதுக்காக முதல் ஆண்டில் செய்ய வேண்டாம்லாம் இல்லை, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். அப்போ செய்யும் போது இது என்னென்னா புஞ்சை நஞ்சை ரெண்டாக பிரிக்கிறோம். நஞ்சை அப்படிங்கிறது வந்து நெல் வயல். நெல் வயலில் வந்து நாம் வந்து தண்ணியை நிறுத்தணும். புஞ்சைங்கிறத வந்து தண்ணியை நம்ம வந்து ஃபுல்லாக உள்ளே இறக்கிடணும். ஏன்னா தண்ணி அங்கே நிறுத்தக்கூடாது. மரப்பயிர் வைப்போம், நிறையா செடிகள் வகைகள் வைப்போம், காய்கறிகள் வைக்கலாம். அப்போ அங்கே வந்து தண்ணியை உள்ளே இறக்கிடணும். அப்போது வெப்பாத்துக்குழி அப்படிங்கிற கான்செப்ட்டுக்கு அடுத்து வர்றோம். முதல் வரப்பு பேசிக்காக வந்து எல்லா வயலையுமே நம்ம வரப்பு எடுத்துடணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து நஞ்சை புஞ்சையை பிரிக்கும் போது இந்த புஞ்சையில் வந்து வெப்பாத்து குழி ஒரு ஏக்கருக்கு வந்து அது பிளைனாக இருக்கும்போது ஒரு இருபது அடிக்கு ஒரு குழி கணக்கு. குழியோட அகலம் ஆழம் நீளம் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு, ஆழம் வந்து ரெண்டரை அடி. இது பர்ஃபெக்ட் ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கணும். இதோட கான்செப்ட் தமிழர் வேளாண்மையில் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணுங்க. ஏனோ தானோன்னு செஞ்சுட்டு கடைசியில் ஒன்றுமே வரலைன்னு சொன்னால் அது வந்து தப்பாக போயிடும். அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் முதல்ல செய்யறதுக்கு முன்னாடி பக்கத்தில் Tamilar velanmai Tamil Nadu ஃபுல்லாக இப்போ எல்லா பக்கம் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு தேவையான வயலை போய் நீங்கள் பார்த்துட்டு வரணும். ஃபஸ்ட்டு நெல் பண்ணுறவங்க நெல் வயலை பாருங்கள், வாழை மரம் வைக்கிறவங்க வாழை மரங்க பாருங்கள். இது மாதிரி என்ன பயிர் வைக்கிறோமோ அந்த உண்டான வரப்பு உயர்த்தின வேலையும் இந்த மாதிரி வெப்பாத்தி கொடுத்த இடத்து வேலையும் வந்து முதல்ல நாலஞ்சு பக்கம் போய் பார்த்துட்டு நல்லா அதை உள்வாங்கிட்டு நல்லா அதை தெரிஞ்சு செஞ்சவங்ககிட்ட நல்லா கேட்டுட்டு திருப்பி அதை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கணும். அப்போது நம்ம யாரெல்லாம் பண்ணியிருக்காங்களோ அதை சுற்றி பார்த்துட்டு வந்து திருப்பி அந்த வேலையை செய்யும் போது அதில் தவறு கண்டிப்பாக இருக்காது. இது போக வந்து இந்த Tamilar velanmai செய்கிற குழுவில் நண்பர்கள் இருக்கிறாங்க. நீங்கள் ஒரு வேலையை ஆரம்பிக்கிற போது கூப்பிட்டீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு கைட் பண்ணிவிடுவாங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஏன்னா இது நம்ம பணம் செலவு பண்ண போகிறோம், சரியான முறையில் அதை கட்டமைச்சோம்னா தான் உங்களுக்கு பிற்காலத்துக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ரொம்ப தெளிவாக பண்ணணும் இதை. இப்போ வரப்பை உயர்த்திட்டா மழை வந்துடுமா, அது எப்படின்னு கேட்பாங்க நிறைய பேர். அப்போ அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நம்ம வரப்பை உயர்த்துறது சாதாரணமாக இல்லை. அது எப்படி உயர்த்துறங்கிறதுக்கு நான் தனியாக வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். பிரித்து ஒரு ஸ்கொயராக மாற்றிக்கிறோம். ஸ்கொயராக மாற்றி தான் வரப்பு எடுக்கிறோம். வரப்பு எடுக்கிறதையும் மூணு லேயராக எடுத்துடுறோம். இப்போ மூணு லேயராக வரப்பு எடுக்கிறனால என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு காட்டை நம்ம கிட்டத்தட்ட வந்து முழுசாக புரட்டியே போட்டுடுறோம். அப்போ அதுக்குள்ளே இருக்க வெப்பம் அதிகப்படியான கடந்துகிட்டே இருக்குது. அப்போ கடந்துகிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது, அதுவும் நம்ம வரப்பு நல்லா ஒரு அஞ்சடி உயரத்துக்கு வரப்பு இருக்கிறனால இந்த நம்ம சொல்லுவோம் பாசிங், இந்த விண்டும் கூட என்ன பண்ணணும்னா அந்த வெப்பத்தை கடத்தாது, தள்ளிட்டு போகாது, அது அப்படியே மேல் நோக்கி மேல் நோக்கி போயிட்டே இருக்கும். அதிகப்படியான வெப்பம் பயங்கரமாக கடந்து வான் நோக்கி போகும்போது என்ன ஆகுது, ரொம்ப ஹை ப்ரெஷரில் மேலே போய் அது போய் குளிர்ச்சி அடைஞ்சு பின்னாட்களில் மழையாக நம்மளுக்கே வந்துடுது. அதுதான் இது மழை உண்டாக்குற உண்டான வேலையை நம்ம வரப்புகள் செய்யுது. அப்போ மழை நீரை அப்படியே நம்ம இத்தனை நாள் என்ன பண்ணியிருப்போம், வரப்பு இல்லாமல் மழை பெய்கிற மழையை வந்து எந்த பக்கம் வாட்டம் கம்மியாக இருக்கோ அந்த பக்கமாக ஓடி போயிடும். இப்போ நம்ம வரப்பை கட்டமைச்சிருக்கிறதுனால தண்ணி வந்து உள்ளே தேங்கிடும். தேங்க தேங்க கிட்டத்தட்ட தண்ணி ஃபுல்லாக நம்ம அடியில் பூமியை நோக்கி தண்ணியில் நோக்கி இறங்கிட்டே இருக்கும். இப்போ இது ஒரு ஆண்டுகள், ரெண்டு ஆண்டுகள், மூன்று ஆண்டுகள் ஆகும்போது அது நல்ல ஒரு நிலத்தடி நீர் வந்து நம்மளுக்கு உயர்ந்து வந்துடும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் போர் போட்டு செக் பண்ணாலும் தண்ணி வந்து மேல் லெவல் நல்லா வந்துடும். இது போக இதில் முக்கியமான விஷயம் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, பிஹெச் வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகிடுது. உப்பு தண்ணியாக இருந்தாலும் கூட நாளடைவில் வந்து அது நல்ல தண்ணியாக மாறிடுது தமிழர் வேளாண்மையில். இதுதான் இதோட சிறப்பேங்க. நம்ம தண்ணிக்கு எங்கேயும் போக வேண்டியதில்லை, தண்ணியை நாமளே உருவாக்கிடுறோம். உருவாக்கிட்டு நாம் அதை அந்த அதை வச்சு விவசாயம் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நம்ம நம்மாழ்வாராகட்டும் எல்லாம் இயற்கை வேளாண்மை சொல்லி கொடுத்தா என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, மண்ணுக்கு மேலே ரெடி பண்ணுறதை மட்டும் சொல்லி கொடுத்து போயிருக்காங்க. பஞ்சகாவியம் போடுங்க, சாமி எருமை சாணி போடுங்க, அந்த சாணி போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நாம் என்ன சொல்கிறோன்னா, எந்த உரத்தையும் நம்ம வந்து சிபாரிசு பண்ணுறதே இல்லை. நாம் மண்ணையே வளமாக மாற்றுறோம். இந்த தண்ணியை இந்த மாதிரி வெப்பத்தை கடத்தி நீரை சேமிக்கிறோம்னா என்ன ஆகுது, உள்ள ஆட்டோமேட்டிக்காக மண்புழு உரம் அதுவே ஃபார்ம் ஆகிடுது. நாம் எங்கேருந்து கொண்டு வந்து போடுறதில்ல. நத்தையெல்லாம் நத்தை ஓடுங்கிறதே வந்து முக்கியமான விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கால்சியம் கண்டென்ட்டே என்னன்னு கேட்டிங்கன்னா, நத்தை வந்து இங்கே விட்டுட்டு போகிற ஓடு தான் மண்ணில் கலந்து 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 கால்சியமாக மாறி அது எல்லா விதமான சத்தும் நம்ம மண்ணுக்கு கொடுத்துருது. அதுதான் இந்த தமிழ் அது ஒரு சிறப்பு. ஆட்டோமேட்டிக்காக அந்த நுண்ணுயிர்கள் ஃபார்ம் ஆயிடுது. ஃபார்ம் ஆகி மண்ணுக்கு வளம் பண்ணிடுது. அப்போ நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, தமிழர் வேளாண்மை வந்து உண்மையாகவே வந்து ஒரு ஒயிட் கலர் ஜாப்னு சொல்லலாம். இந்த மண்ணை மட்டும் கட்டமைச்சிட்டோம்னா போதும், பின்னாடி நீங்கள் வந்து விதைப்பு அறுவடை மட்டும்தான். நீங்கள் விதைச்சிட்டு நீங்கள் வாட்டுக்கு போய் உங்களோட வேலை என்னவோ அந்த வேலையை பார்த்துருக்கலாம். அறுவடைக்கு வந்தால் போதும். நீங்கள் நெல் வயல்லையே நாமெல்லாம் என்ன பண்ணுறோம்னா, களை எடுக்கிறதோ தண்ணி பாய்ச்சறதோ கிடையாது. ஏன்னா மழை நீரை நிறுத்திடுறோம். நிறுத்திட்டு நிறுத்துறதுக்கு முன்னாடி நம்ம வந்து தூவி விட்டுறோம். அதுக்கப்புறம் மழை நீர் நின்று நிற்க வச்சிடுறோம். நிற்க வச்சுட்டு அறுவடைக்கு மட்டும்தான் வர்றோம். அது ஆட்டோமேட்டிக்காக அந்த டைமுக்கு அதாவது க்ரோ ஆகிடுது. அந்த தண்ணி நிற்கிறனா என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு களை செடிகளே முளைக்கிறதில்ல. மெயின் விஷயம், தண்ணி இல்லைன்னா உங்களுக்கு வெயில் அடிச்சா தானே களை முளைக்கும். இப்போ களை செடியே அது முளைக்கிறதில்ல. அது ஒரு சிறப்பு இதில். அப்போ நீங்கள் வரப்புகளை வந்து மிக சிறப்பாக பயன்படுத்திக்கலாம். வரப்புகளை வந்து நீங்கள் காய்கறிகள், தென்னை மரமே வரப்பு கொண்டு போயிடலாம். நீங்கள் தென்னை மரத்துக்கு தனியாக இடத்தையே ஒதுக்க வேண்டியதில்லை. பெரிய இடம் வச்சுருக்கவங்களாம் தென்னை மரத்துக்கு தனியாக பண்ணையை ஒதுக்கவே வேண்டாம். நீங்கள் வரப்பில் வந்து முப்பத்தி ரெண்டு அடிக்கு ஒரு கேப் வச்சு தென்னை மரம் வச்சுக்கலாம். தென்னை மரத்துக்கு நடுவில் ஊடு பயிராக நீங்கள் வாழை, பாக்கு, இது நம்ம எல்லாம் கொண்டு வந்துக்கலாம். ஆனால் முக்கியமான விஷயம் என்னென்னா, தமிழர் வேளாண்மை வந்து ஒரு பயிருக்கும் இன்னொரு பயிருக்கும் வந்து இடைவெளி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம தென்னைக்கு முப்பத்தி ரெண்டு அடி சொல்கிறோம், வாழையை வந்து ஒரு எட்டு அடிக்கு ஒன்றா வைக்கலாம். இது மாதிரி என்னென்ன வந்து பயிர் இடைவெளியோ அதை நம்ம ஆல்ரெடி நம்மகிட்ட ஒரு சார்ட் இருக்குது, வேணுங்கிறத வா வாங்கி அதை ஃபாலோவும் பண்ணிக்கலாம். அப்போ என்ன நம்ம சொல்கிறோம், நீரை கட்டமைச்சிட்டா போதும், மண்ணை வளப்படுத்திட்டா போதும், நீங்கள் பாட்டுக்கு எந்த வேலையில வேணால் இருக்கலாம். யார் தமிழர் வேளாண்மைக்குள்ள வர்றதா இருந்தாலும் அவங்ககிட்ட இருக்கிற இடத்துல ஒரு ஒரு ஏக்கர் இருந்தாலும் சரி, முதல்ல வடிவமைச்சு அது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்துட்டு பின்னாடி வாங்க. யாருமே கண்மூடித்தனமாக நம்மளோட வேளாண்மைக்குள்ள இறங்கக்கூடாதுங்கிறதான் வந்து நம்ம தமிழர் வேளாண்மை சொல்லிகிட்டே இருக்கிறோம். ஏன்னா ஐடியில் இருக்கவங்களாம் டக்குன்னு வேலையை விட்டு போட்டு வேளாண்மைக்குள்ளே வந்துடுறேன்ட்டு வந்துட்டு சக்ஸஸ் பண்ண தெரியாமல், ஏன்னா அந்த மெத்தட் இந்த மெத்தடு பாலக்கீரை மெத்தடு நம்ம மெத்தடு ஃபாலோ பண்ணிட்டு முடியாமல் நிறைய உடல் உழைப்பை போட்டு வெளியே போயிடுறாங்க. ஆக்சுவலாக இது வந்து உண்மையாகவே சொல்கிறேங்க, இது ஒரு ஒயிட் கலர் ஜாப். ஏன்னா நம்ம காட்டில் வந்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வரப்பெடுக்கும் போது நிலத்தடி நீர் ஆயிரம் அடியில் இல்லை. ஏன்னா போர் போட்டிருக்கிறோம். இப்போ நீங்கள் யார் வந்தாலும் பார்க்கலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் போரை போட்டிருக்கிறோம், அறுபது அடியில் தண்ணி இருக்குது. இன்னொரு சிறப்பு என்ன கேட்டிங்கன்னா, நம்ம தமிழர் வேளாண்மையில் முப்பது அடி தான் போர் போட சொல்கிறோம். நாம் எங்கேயுமே வந்து இரநூறு அடி போடுங்க, முந்நூறு அடி போடுங்க யார்ட்டையும் சொல்கிறதே இல்லை. முப்பது அடி போட்டு நிறுத்துங்க போதுங்கிறோம். தேவைப்பட்டால் நீங்கள் வேணால் ஒரு ஐம்பது அடியோ நூறு அடியோ போட்டு வச்சுக்கலாம். ஆனால் முப்பது அடியில் கிடைக்கிற தண்ணி எடுத்து நம்ம யூஸ் பண்ணோம்னா அதுதான் சிறப்பான ஒரு குடிநீரும் சிறப்பான வேளாண்மைக்கு உண்டான நீரும். தமிழர் வேளாண்மைக்குள்ளே புதிதாக வர்ற நபர்கள் நம்ம சொல்லிட்டோம், நிறைய பண்ணையை விசிட் பண்ணுங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனால் இது யார் எங்கே இருந்தாலும் வேணால் செய்யலாம். நீங்கள் வந்து செய்யும் போது வந்து தமிழர் வேளாண்மை குழுவிலிருந்து யாராச்சும் ஒரு நபர்கள் கூப்பிட்டீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு எப்படி என்னங்கிறத சொல்லியும் கொடுத்துருவாங்க. நாமளும் இப்போ என்னென்னா ராமநாதபுரத்தில் கூட்டு பண்ணை ஒன்று நடந்துகிட்டே இருக்குதுங்க. ஏன் ராமநாதபுரம் கேட்டிங்கன்னா, ராமநாதபுரம் தான் இருக்கிறதுலேயே வந்து தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப ட்ரையான ஒரு மாவட்டம். அங்கேயே உருவாக்கி காமிச்சிட்டோம்னா எல்லா மக்களுக்கும் எளிதாக புரியுங்கிறக்காக அங்கே வந்து நம்ம ஒரு நூற்றம்பது ஏக்கர் பிளான் பண்ணி வாங்குறதுக்கு போனதில் இப்போ ஒரு முப்பது ஏக்கர் தான் வாங்கியிருக்கிறோம். அறுபது ஏக்கர் வரைக்கும் வேலை முடிஞ்சிச்சு. அதில் இந்த வருஷம் முதல் கட்டமாக வந்து ஒரு முப்பது ஏக்கருக்கு வந்து நம்ம நெல் போட்டு நெல் அறுவடையும் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாயிரம் கிலோ நெல் நாம் வந்து எடுத்துருக்குறோம் ரெண்டாவது வருஷத்துல. இதை நீங்கள் நோட் பண்ண வேண்டிய முக்கியமான பாயிண்ட்டு, வரப்பை உயர்த்தி இரண்டாவது வருஷத்துலேயே மழை நீரை சேகரித்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஏக்கரில் பன்னெண்டாயிரம் கிலோ நெல்லை அறுவடை பண்ணி நாம் வந்து மில்லுக்கு அனுப்பிச்சிருக்கிறோம். இது எல்லாமே வந்து மிஷின் கிடையாதுங்க, எல்லாமே கை அறுவடை. ஆரம்ப காலகட்டத்தில் செலவு கொஞ்சம் அதிகமாக தெரியும். ஆனால் இதெல்லாம் மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக நீங்கள் விற்றுக்கலாம். இது அதுதான் ஒரு ப்ளஸ். இது போக நபர்கள் எங்கே இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம இடத்த வேணாலும் வாங்கியும் அவங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம் பண்ணி கொடுக்கலாம். இதெல்லாம் அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டில் சொல்கிறோம், நாம யாருக்கும் வந்து கட்டாயம் கிடையாது. ஏன்னா இப்போ நீங்கள் பொள்ளாச்சியில் ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு வாங்கணும்னா கிட்டத்தட்ட ஒரு கோடிங்கிறது மினிமம் அமௌண்ட்டுங்க. ஒன்றரை கோடி ரெண்டு கோடியெல்லாம் போயிடுச்சு. ஆனால் அந்த ஒரு கட்டமைப்பையே நீங்கள் வந்து ஒரு ஏக்கர் நிலத்தை ஒரு நாலு லட்ச ரூபாய்க்கு வாங்கி ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபா செலவு பண்ணால் ஒரு ஆறு ஏழு லட்சத்தில் தென்னை மரம் பொள்ளாச்சியில் எத்தனை தென்னை மரம் ஒரு ஏக்கர் இருக்கோ அதோட ஈல்டை வந்து இங்கே ஒரு ஏக்கர்லேயே நீங்கள் கொண்டு வந்துடலாம், வெறும் ஆறு டு ஏழு லட்ச ரூபா செலவுலையே.
அது போக நம்ம பயிரோட ரொம்ப முக்கியம் சொல்லியிருக்கிறோம். இப்போ பொள்ளாச்சியில் ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா எழுபது தென்னை மரம் வச்சுருப்பாங்க. நாம் அவ்வளோ ரெக்கமெண்ட் பண்ணுறதே இல்லை. தமிழர் வேளாண்மையில் ஒரு முப்பத்தஞ்சு தான் பிடிக்கும். நீங்கள் அந்த இடைவேளை கொடுக்க கொடுக்க ஈல்டு எச்சாகும் தவிர அதிகமான மரம் வச்சு ஈல்டு எதிர்பார்க்குறது ரொம்பவே தப்பு. இப்போ இந்த பண்ணையை பார்த்தீங்கன்னா இடைவெளி வந்து ரொம்ப கம்மி. இவங்க அதிகமான மரம் வச்சு அதிகமான சாகுபடி பண்ணலாம் ஐடியா பண்ணுறாங்க. அது மிக மிக தப்புங்க. நம்ம பண்ண வேண்டியது வந்து சரியான இடைவெளி கொடுத்து சரியான பராமரிப்பு, அதாவது அந்த வெப்பாத்தி குழி இதெல்லாம் எடுத்தோம்னாலே போதும், அது சிறப்பாக வந்து அதோடைய அவுட்புட் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் தென்னை மரம்லாம் நம்ம தமிழர் வேளாண்மையில் இப்போ நிறைய இடத்துல பண்ணியும் காமிச்சிருக்கிறோம். மூணு வருஷத்துலேயே நாட்டு மரம் காய்ப்புக்கு வந்துடுது. அப்போ என்ன ஆகுது, நீங்கள் இத்தனை நாள் நினச்சிட்டு இருந்த கணக்குமே மாறுது. நீங்கள் சரியான முறையில் மண்ணை ரெடி பண்ணி வச்சானா அதோடைய லைஃப் டைம் வந்து நம்ம இன்னும் சீக்கிரமாக கொண்டு வரோம். லைஃப் டைம் மீன்ஸ் அதோடைய வந்து ஈல்டை வந்து நம்ம சீக்கிரமாக தமிழ் வேளாண்மை கொண்டு வந்துட்டுருக்கிறோம். இதுதான் தமிழ் வேளாண்மை சிறப்புங்க. ஃபாலோ பண்ணுறவங்க நம்மளுடைய லிங்க்கில் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.